இன்றைய மன்னா. ஒரு கூட்டு நான். வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 9:3. அவ்வாறு அவன் செல்கையில் தமஸ்குவுக்கு அருகே நெருங்கிய போது திடீரென பரலோகத்திலிருந்து ஓர் ஒளி அவனைச் சுற்றிப் பளிச்சிட்டது. வசனம் 4. அவன் தரையிலே விழுந்தான். அப்போது, சவுலே, சவுலே, நீ ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்? என்று தன்னிடம் பேசும் ஒரு குரலை கேட்டான். வசனம் 5. அப்போது அவன், நீர் யார் கர்த்தாவே? என்று கேட்டான். அதற்கு அவர், நீ துன்புறுத்துகிற இயேசு நானே. ஊழிய வார்த்தைகள். சவுல் இயேசுவின் சீஷர்களை மட்டுமே துன்புறுத்துவதாக நினைத்தான். இப்போது வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, பரலோகத்திலிருக்கிற இந்த ஒருவரை துன்புறுத்துவதாக அவனிடம் சொன்னது. சவுலின் மிகுந்த ஆச்சரியத்திற்கு, அவன் ஒரு பரலோக ஒளியையும், பரலோக குரலையும், பரலோக ஒருவரையும் அனுபவித்தான். சவுல் தனக்குள், நான் ஒருபோதும் இயேசுவை துன்புறுத்தவில்லை. மாறாக, நான் ஸ்தேவானையும் இயேசுவின் மற்ற சீஷர்களையும் துன்புறுத்தினேன். இயேசு கல்லறையில் இருந்தார் என்று நினைத்தேன், ஆனால் இப்போது அவர் பரலோகத்திலிருந்து என்னிடம் வருகிறார் என கூறியிருந்திருப்பான். அப்போஸ்தலர் நடபடிகள் 9:4 அன்படி கர்த்தராகிய இயேசு சவுலிடம், நீ ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்? என்று கேட்டார். இது கர்த்தராகிய இயேசுவையும் அவருடைய எல்லா விசுவாசிகளையும் உள்ளடக்கிய ஒரு கூட்டு நான். சவுல் இந்த இயேசுவை பின்பற்றுபவர்களை துன்புறுத்தியபோது இயேசுவை துன்புறுத்தினார் என்பதை அறியவில்லை, ஏனென்றால் அவர்கள் அவரில் விசுவாசம் வைத்து அவரோடு இணைந்ததன் மூலம் அவருடன் ஒன்றாயிருந்தார்கள். பூமியில் உள்ள மக்களை துன்புறுத்துவதாக அவர் கருதினார், பரலோகத்தில் யாரையும் தான் தொட்டதாக ஒருபோதும் நினைக்கவில்லை. அவருக்கு மிகுந்த ஆச்சரியமாக, பரலோகத்திலிருந்து ஒரு குரல், அந்த துன்புறுத்துகிற ஒருவன் அவன்தான் என்றும், அவருடைய பெயர் இயேசு என்றும் அவனிடம் கூறியது. அவனுக்கு இது முழு பிரபஞ்சத்திலும் ஒரு தனித்துவமான வெளிப்பாடாக இருந்தது. இதன் மூலம் கர்த்தராகிய இயேசுவும் அவருடைய விசுவாசிகளும் ஒரு மாபெரும் நபர், அற்புதமான நான் என்பதை அவர் காணத் தொடங்கினார். இது அவரை கவர்ந்திருக்க வேண்டும். தேவனின் மாபெரும் இரகசியமாக கிறிஸ்துவையும் சபையையும் பற்றிய அவரது எதிர்கால ஊழியத்திற்காக அவரை பாதித்திருக்க வேண்டும். மேலும் அவரது தனித்துவமான ஊழியத்திற்கு ஒரு உறுதியான அடித்தளத்தை அமைத்திருக்க வேண்டும். ஆமென்.